பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவிகள் மூன்று பேர் மாயம். வேடசந்தூர் தாலுகா அய்யலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மூன்று மாணவிகள் தோழிகள். வெவ்வேறு கிராமத்தைச் சேர்ந்த இவர்கள் திங்கட்கிழமை காலை பள்ளிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளனர். பள்ளி முடிந்து மாலை வீடு திரும்பாததால் பள்ளிக்கு சென்று விசாரித்துள்ளனர். இதில் மூன்று மாணவிகளும் பள்ளிக்கு வரவில்லை என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று மாணவிகளின் பெற்றோர்களும் வடமதுரை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். காணாமல் போன மூன்று மாணவிகளை போலீசார் வலைவீசி தேடி வந்த நிலையில் மாணவிகள் காணாமல் போன சம்பவம் அய்யலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா உத்தரவின் பேரில் மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் உமா மகேஸ்வரி தலைமையில் sub inspector Pandian, sub inspector Ravindran தலைமையிலான போலீசார் திண்டுக்கல்லில் இருந்து பேருந்தில் திருப்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்த மாணவிகளை பிடித்து கொண்டு வந்தனர். மாணவிகள் எதற்காக சென்றனர் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.